பாதுகாப்பு தொழில்நுட்பத்தில் தற்சார்பு நிலையை அடைய இந்தியா ஒரு மாபெரும் அடியை எடுத்து வைக்கிறது. பிரான்ஸ் நாட்டுடன் இணைந்து அடுத்த தலைமுறை போர் விமான என்ஜின்களை இந்தியாவிலேயே தயாரிக்க ஒரு பெரிய திட்டத்தை பாதுகாப்பு அமைச்சகம் முன்மொழிந்துள்ளது. உங்களுக்கு தெரியுமா, தற்போது இந்தியாவின் அனைத்து போர் விமானங்களிலும் வெளிநாட்டு என்ஜின்களே பயன்படுத்தப்படுகின்றன. ஒரு போர் விமானத்தின் செலவில் பெரும் பகுதி இந்த என்ஜின்களை வாங்குவதற்கும் பராமரிப்பதற்கும் செல்கிறது. இந்த புதிய திட்டம் அதை மாற்றுவதை நோக்கமாக கொண்டுள்ளது. சுமார் 61,000 கோடி மதிப்பிலான இந்த திட்டம் 120 கிலோ நியூட்டன் சக்தி கொண்ட ஒரு போர் விமான என்ஜினை கூட்டாக உருவாக்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இந்தியாவின் எதிர்கால விமானங்களான அட்வான்ஸ்ட் மீடியம் காம்பேக்ட் ஏர்கிராஃப்ட். மேலும் இந்த என்ஜின் மிகவும் முக்கியமானது. பிரெஞ்சு நிறுவனமான சஃப்ரான் மற்றும் இங்கிலாந்தின் ரோல்ஸ் ராய்ஸ் ஆகியவற்றின் முன்மொழிவுகளை கவனமாக பரிசீலித்த பிறகு பிரான்சுடனான கூட்டாண்மைக்கு அமைச்சகம் பரிந்துரைத்துள்ளது. பிரெஞ்சு முழவத்தில் முழுமையான தொழில்நுட்ப பரிமாற்றமும் அடங்கும். இது இந்தியாவிற்கு ஒரு குறிப்பிடத்தக்க நன்மையாகும். இந்த புதிய உள்நாட்டு ஆலை உருவாக்கப்படும் வரை இந்தியாவின் வரவிருக்கும் AMCA விமானங்கள் அமெரிக்க தயாரிப்பான GE 414 என்ஜின்களை பயன்படுத்த வாய்ப்புள்ளது. தேஜாஸ் MK2 போர் விமானத்திற்கு சக்தி கொடுக்கும் GE 414 என்ஜினின் 80%க்கும் மேற்பட்ட தொழில்நுட்பத்தை பெற இந்தியாவும் அமெரிக்காவுடனும் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. போர் விமான என்ஜின்களை தயாரிப்பது என்பது ஒரு சில நாடுகளால் மட்டுமே தேர்ச்சி பெற்ற ஒரு திறமையாகும். பிரான்சுடனான இந்த முக்கிய திட்டம் பாதுகாப்பு உற்பத்தி துறையில் இந்தியாவை உலகளாவிய தலைவராக மாற்றுவதற்கும் மேக் இன் இந்தியா முயற்சிக்கு வலு சேர்ப்பதற்கும் ஒரு துணிச்சலான நடவடிக்கையாகும். இது வானத்தில் உண்மையான தற்சார்புக்கான ஒரு முக்கிய படி.